Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜெய்ப்பூரோட trip தான் வந்து அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். ட்ரெயின் வந்து ஏறியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொன்னேன், எனக்கு வந்து போர்டிங் தாம்பரம் தான், அப்படி இல்லைனா எக்மோர். பட் வந்து நான் விழுப்புரம் ஸ்டேஷன்லேயே வந்து ஏறிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து லோக்கல் டிக்கெட் எடுத்துக்கணும். ஏன்னா எனக்கு வந்து ஏசி கோச்லேருந்து டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தாம்பரம் போனால் தான் நான் ஏசி கோச் போக முடியும். ஸோ அது வரைக்கும் எனக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து அதில் கிடையாது. அதனால் நான் வந்து நார்மல் ஸ்லீப்பரில் வந்து அங்கே போயிட்டு முன்னாடி நாளே வந்து புக் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு டிக்கெட் கிடச்சிது. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 12:30 கிட்ட செங்கல்பட்டு போன உடனே அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ட்ராலி நான் வந்து மினிமலான பேக்கேஜ் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ட்ராவல் பேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராலி, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய ட்ராலி. அதிலே வந்து எனக்கு, அவருக்கு, குழந்தைக்கு 3 பேருக்கும் தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸ், குழந்தையோட டைப்பர் எல்லாமே ஃபுல்லாக நான் அதில் வந்து பேக்கிங் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்கு வந்து ஃபுட்டுக்காக நான் தனியாக செப்பரேட் பேக் ஒன்று வச்சுருந்தேன். எங்களுக்கு ஒரு ஃபுட்டுக்கு ஒரு பேக், அது போக வந்து குழந்தையோட வந்து நம்ம நாப்பி பேக் வச்சுருப்போம்ல, அது மொத்தமே நான் வந்து 4 பேக் தான். 3 அந்த குழந்தை பையை விட்டால் கூட 3 பேக் தான் நான் வந்து பேக்கிங் வந்து பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து trip பிளான் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து யோசிச்சுட்டே இருந்தோம், ஏதாவது ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் எங்கேயுமே நான் போகவே இல்லை. அதனால் இந்த தடவை ஜெய்ப்பூர் வந்து போகலாம், நிறைய இடங்கள் போகலாம் அப்படின்னா பேபி வந்து இன்ஃபேண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப வின்டர் ஏரியாஸ்க்கெலாம் வந்து போக முடியாது. ஏன்னா அந்த குளிர் வந்து நம்மளாலே டாலரேட் பண்ண முடியாது, கண்டிப்பாக இன்ஃபேண்ட்ஸ்க்கு முடியவே முடியாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஜெய்ப்பூர் வந்து ஓகே நார்மல், ரொம்ப அட்வென்ச்சரஸான ஏரியாவும் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி இருக்காது, நம்மெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு ஓகேவாக இருக்கிற மாதிரியான இடமா இருக்கும். இப்போ பேபிஸ் வச்சுன்னு இருக்கிறதுனால அதுதான் கரெக்டான ஒரு இதுவாகவும் இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி ஜெய்ப்பூர் வந்து சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஜிடி ஹாலிடேஸில் தான் நாங்கள் வந்து பேக்கேஜ் டூர் வந்து கேட்டிருந்தோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து 4 days 5 nights அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் அன்னைக்கு ஒரு 4-5 பிளேசஸ், செகண்ட் டே வந்து ஒரு 4 to 5 places, third day வந்து அவங்க காமிக்கிற பிளேஸ் இல்லாமல் ஆப்ஷனல் எங்களோட பிளேஸ். ஃபஸ்ட்டு டேவும் லாஸ்ட்டு டேவும் வந்து பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறது. ஸோ இதிலே வந்து எங்களுக்கு முடிஞ்சிடுது. ஸோ 5 days வந்து எங்களுக்கு அதில் தான் டூரோட பேக்கேஜு ரொம்ப வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க ஜிடி ஹாலிடேஸில். எங்கள் 2 பேருக்கும் சேர்த்தே மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பர் பர்சனுக்கு வந்து 23,500 வந்துச்சு. அவங்க வந்து எங்களுக்கு ஒரு ஹோட்டல் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹோட்டல் வந்து நான் சூஸ் பண்ணல, because அதில் வந்து நான்வெஜ்ஜும் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும், அதில் வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டும் உண்டு. ஸோ அதனால் நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு வந்து நான் செப்ரேட்டாக நான் வந்து பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் வந்து நான் ரெஃபர் பண்ணேன்னா எனக்கு வந்து பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தேன். எனக்கு வந்து ஷியோர் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம் மேம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து எங்கள் சைட்லேருந்து ஹோட்டலோட ரேட்டிங்ஸும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்தாரு.
அண்ட் அவரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் தனுஷ். நான் வந்து முடிஞ்சதுன்னா அந்த ஜிடி ஹாலிடேஸோட கான்டாக்ட் நம்பருமே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து மென்ஷன் பண்ணுறேன். யாராவது பேக்கேஜ் வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா அவர்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ எடுக்கிறது வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது நான் 4th Jan வந்து ட்ரெயின் ஏறினேன். 5th Jan morning, early morning, early morning இல்லை ஒரு 7 o'clock இருக்கும் அப்போ வந்து எடுத்தது. அவுட் சைட் வந்து ஹில் வியூ ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன் அதை வந்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு அப்படின்னா, அவுட் சைடில் வரக்கூடிய இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி நான் பேசும்போது அந்த ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஹில்ஸ் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் இப்போ காமிக்கிறது வந்து உள்ளே வந்து டனல்குள்ளே போகிறது. ஸோ எப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு ரிங்கு, பெரிய ஒரு ரிங் மாதிரி இருக்கும். இந்த சைட்லேருந்து நம்ம அந்த சைடு ஹில்குள்ளே வரைக்குமே டனலில் தான் மாறி மாறி போவோம். அதே மாதிரி நீங்கள் அந்த சைடு போயிட்டிங்கன்னா இந்த சைடு நம்ம ட்ரெயின் வந்த ட்ராக் மட்டும் நம்மளால் பார்க்க முடியும். டனல்ஸ் தெரியும், உள்ளே இருக்கிற லைட்ஸு, பெயிண்டிங்ஸ் எல்லாமே தெரியும். ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் தூரம் கூட ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து டெசர்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். டெசர்ட்னால் ஃபுல்லாக வந்து பாலைவனம் மாதிரி இருக்காது, பட் ரொம்ப அப்படியே ட்ரை ஏரியாவாக இருக்கும். செடி எதுவுமே இருக்காது, அப்படியே மொட்டை காடு மாதிரி இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கே. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் எடுத்தது. ஈவினிங் எப்படியும் ஒரு 5:30 to 6 இருக்கும் அப்போ வந்து எடுத்தது. அப்போ எங்கள் கூட எங்களோட கோச்சில் வந்து 2 ஜெயின்ஸ், ஒரு ஜெயின்னு இன்னொருத்தவங்க வந்து சேட் ஃபேமிலி வந்து ட்ராவல் பண்ணாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இப்போ இங்கே விவசாயம் பண்ணுறது அதிகமாக பார்த்திங்கன்னா சிக் பீஸு ஃபுல்லாகவே நம்ம வந்து முக்கடலைன்னு சொல்லுவோம்ல, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை இல்லாமல் கருப்பு கொண்டக்கடலை. ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு வந்து அந்த சைட் ஃபுல்லாகவும். அதுக்கப்புறம் வந்து கடுகு, கோதுமை, நெல் வந்து ரொம்ப கம்மி அந்த சைடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களோட ஃபுட்டுமே வந்து எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணாங்க. ஏன்னா பியூர் வெஜ் தானே. ஸோ அவங்க ஃபுட்டு வந்து எனக்கு ஷேர் பண்ணாங்க. அவங்க சைடோ ராஜஸ்தானியோடைய ஃபேவரட் ஃபுட்லாம் கொடுத்தாங்க. டேஸ்ட் நான் கொஞ்சம் பண்ணினேன். எனக்கு சிலது பிடிச்சிருந்தது, சிலது வந்து டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. பட் வந்து சாப்பிட்டதோட எனக்கு டேஸ்ட் பிடிச்சது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நைட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இறங்கிட்டோம். ஒரு 1:30 மணினா 2 மணி கிட்ட இருக்கும் ட்ரெயின் வந்து இறங்குறதுக்கு. 2 மணி ஆச்சு, கொஞ்சம் டிலே ஆகிடுது. 2 மணிக்கு இறங்கிட்டு உடனே எங்களுக்கு வந்து அந்த பேக்கேஜில் வந்து பிக்கப் அண்டு ட்ராப்புக்கு காரும் வந்து உண்டு. எல்லாமே காருக்கு, ஹோட்டலுக்கு, எங்களை சுற்றி பார்த்து காமிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டூரிஸ்ட் கைடு 2 பேர். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த பேக்கேஜஸ்ஸு. இது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு டின்னரோ இல்லை லஞ்சோ ஏதோ ஒன்று நம்ம அதில் எடுத்துக்கணும், ஏதோ ஒன்று நம்ம வெளியில் பார்த்துக்கணுன்ற மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், நைட் டின்னர் வந்து சூஸ் பண்ணிட்டோம். லஞ்ச் மட்டும் நம்ம வெளியில் போகிறதுனால அப்போ பார்த்துக்கலாம், லஞ்ச் மட்டும் வெளியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேக்கேஜில் வந்து அப்படி பேசிட்டோம். இந்த ஹோட்டல் தான் வந்து ஹோட்டல் ரூம் தான். நான் நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு ஹோட்டலோட அவுட்டர் வியூ காமிக்கிறேன். ஏன்னா நான் வரும்போது ரொம்ப இருட்டாக இருந்ததுனால காமிக்க முடியல. இது வந்து ரூமோட உள்ள ரொம்ப வந்து ரூம் சூப்பராக இருந்தது. ஒரு சூப்பர் டிலக்ஸ் ரூம் மாதிரி செம்மையாக இருந்தது. ரெஸ்ட் ரூமாக இருக்கட்டும், டாய்லெட்டாக இருக்கட்டும், எங்களுக்கு சர்வ் பண்ண எல்லா வந்து பண்ணினவங்க ஹோட்டல்ஸில் இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்டு கார் டிரைவருமே அவர் சொல்கிற ரொம்ப ரொம்ப ஜென்யூன், டவுன் டு எர்த். அவர் பேர் வந்து மிஸ்டர் சங்கர் சௌத்ரி. ரொம்ப கைண்டு. பட் வந்து தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. நம்ம வந்து ஹிந்தியில், நம்ம வந்து இங்கிலீஷில் சொன்னால் புரிஞ்சுக்கிறாரு. பட் அகெயின் ரிப்ளை வந்து தமிழில் தான் பண்ணுறாரு, இந்த சாரி ஹிந்தியில் தான் பண்ணுறாரு. ஸோ வந்து ரொம்ப ஜென்டில், ரொம்ப ஜென்யூன். அதை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில். ஸோ அன்றைக்கி எங்களுக்கு ஃபுல் ஃப்ரீ கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு போன உடனே ஜனவரி 6ஆம் தேதியிலேருந்தே எங்களுக்கு டூர் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அவங்க எங்களுக்கு கொடுத்துட்டாங்க என்னென்ன பிளேசஸ் பார்க்கணுன்ட்டு. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, போன அன்றைக்கி டயர்டாக இருக்கும், சுற்றி பார்க்க முடியாததுனால ஃபஸ்ட்டு டே ஷெடியூலை வந்து தேர்ட் டேக்கு மாற்றிட்டு, தேர்ட் டே எங்களுக்கு ஃப்ரீ கொடுத்த ஷெடியூலை நாங்கள் ஃபஸ்ட் டேக்காக மாற்றிக்கிட்டோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து ரூம் டைனிங்கும் பண்ணாங்க. எங்களோட ஹோட்டல் நேம் பார்த்திங்கன்னா ஹோட்டல் கபிஷ் ஸ்மார்ட். இதுதான் வந்து நாங்கள் பியூர் வெஜிடேரியன் சூஸ் பண்ணது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரூம் சர்விங்கும் உண்டு. நம்ம ஃபோன் பண்ணி சொன்னோன்னா ரூம்லேயே கொண்டு வந்து கொடுப்பாங்க. எல்லாருமே வந்து சர்வ் பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கைண்டு. கொஞ்சம் கூட இல்லை மூஞ்ச காமிக்கிறது அந்த மாதிரியான டைப் யாருமே கிடையாது. மத்தியானம் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இதில் பேக்கேஜில் கிடையாது, நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். எங்களுக்கு என்னென்ன வந்தது, நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணினோன்னா ஒரு இது பீஸ் புலாவ் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து இது நிசாம் வெஜ் பிரியாணி ஒன்று சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் வெஜ் பிக்கிள், அதுக்கப்புறம் வந்து சாலட், எல்லாமே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். பட் ரைஸ் ஐட்டம்ஸ் தான் ரொம்ப கம்மி. சப்பாத்தி இந்த மாதிரி இட்லி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்குது. இட்லியுமே கூட நம்ம சவுத் இண்டியன் ஸ்டைல் இட்லி கிடையாது. அது ஃபுல்லாக வெறும் உளுந்து சேர்க்காம வெறும் பிளெயின் ரைஸில் பண்ண ஒரு இட்லி. ஸோ கொஞ்சம் கல் மாதிரி தான் இருக்கும். அதர்வைஸ் பார்த்திங்கன்னா தோசா, அவங்க சைடு டிஷ்ஷஸ்ஸு, சவுத் இண்டியன்லேயே அதர் டிஷ்ஷஸ் எல்லாம், சாம்பார் ஈவன் கூட நம்ம சவுத் இண்டியன் ஸ்டைலில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை சாப்பிட்டுட்டு மத்தியானம் காலையிலேயும் ரூம் சர்விங் சொல்லிட்டோம், ஆஃப்டர்நூனும் ரூம் சர்விங் சொல்லிட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்தது. குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் தூங்கி எழுந்துட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு சும்மா வந்து நம்ம அந்த ஏரியா சரௌண்டிங் எப்படி இருக்குது, அங்கே எல்லாம் எப்படி இருக்குது நம்ம சுற்றி பார்க்கலாம், போய் நம்மளே சும்மா போய் பார்த்துட்டு வருவோம். ஏன்னா நெக்ஸ்ட் டேலேருந்து நம்ம போக போகிறோம். ஸோ நம்மளாவே போய் தெரிஞ்சுப்போம் எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். அப்போ வந்து எங்கள் ஹோட்டல் கீழே வந்து ஒரு ஆட்டோக்காரர் இருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, 1 ஹவருக்கு வந்து நம்ம எங்கே போயிட்டு வந்தாலும் 1 ஹவருக்கு 50 ருபீஸ் தான், அப் அண்ட் டவுன் சேர்த்துன்னு சொன்னார். சரி சும்மா போயிட்டு வரலான்னு போனோம். எங்களை வந்து ஒரு மேனுஃபேக்சரிங், அதாவது சாரீ வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அங்கே வந்து ஹோல்சேல் டெக்ஸ்டைல் ஷாப் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனார். பட் அங்கே எல்லாமே ரொம்ப காஸ்ட்டு. நார்மலாக நம்ம வாங்குகிற சாரியோட குவாலிட்டி அளவுக்கே இல்லை. பட் அது வந்து ரொம்ப காஸ்ட்டு இருந்தது. 2500 3000 சொன்னாங்க. எனக்கு வந்து நான் வந்து வாங்கணும்னு போகல, பட் எப்படி இருக்குது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தான் போயிருந்தேன். பட் எனக்கு வந்து வாங்குற மாதிரி ஐடியா இல்லை, ரொம்ப காஸ்ட்டாக இருந்தது. நான் பார்த்துட்டு திருப்பி வந்துட்டேன். ஏன்னா நான் என்னோடய ஜென்யூன் ரிவ்யூ வந்து உங்களுக்கு நான் சொல்லணுன்றதுனால.
இது வந்து ஈவினிங்கே பார்த்திங்கன்னா செம்ம குளிருங்க. அங்கே வந்து நம்ம சைடு குளிரெல்லாம் விட 10-15 மடங்கு குளிர் பயங்கரமாக இருக்குது. ஈவினிங்லேயே வந்து ஜெர்கின் ஸ்வெட்டர்லாம் இல்லாமல் வெளியில் போக முடியாது. 24 ஹவர்ஸும் Jaipur ல எல்லாருமே ஸ்வெட்டர் போட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து நார்த் சைடில் பயங்கரமான குளிர் இருக்கும். 5 மணிக்கே அப்படி இருக்குது. அப்போ மிட் நைட்டு ஏர்லி மார்னிங்லாம் எப்படி இருக்கும் நீங்கள் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். வெயில் அடிக்கிறதே தவிர அந்த வெயிலோட யூவி ரேஸே நமக்கு சுத்தமாக உரைக்காது. பனியோட ஜில் ஜில் காற்று தான் நமக்கு அதிகமாக அடிக்கும். அந்த மாதிரி இருந்தது. ஸோ போயிட்டு அப்படியே ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு ரூமுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்தால் தான் எங்களுக்கு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் கிளம்பி போக முடியும். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் டேயில் நாங்கள் என்னென்ன பிளேஸ் போகிறோம், அங்கே வந்து என்னென்ன பார்க்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அடுத்த vlogல காமிக்கிறேன். பட் சிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனுங்க. பயங்கர நீட், பயங்கர க்ளீனு. ரொம்ப அப்படியே குப்பை தேவையில்லாதது போடுறது அந்த மாதிரி கண்ட இடத்துல நம்ம ஊர்லலாம் வந்து எச்சல் துப்புறோம் அந்த மாதிரிலாம் அங்கே எங்கேயும் பார்க்கவே முடியாது. அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது. ரோடு பார்க்கறதுக்கே அவ்வளோ க்ளீனாக இருக்குது. அண்டு டீ பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே அந்த ஏரியாவில் எல்லா கடையிலையுமே டீ வந்து செம்ம சூப்பராக இருக்குது. காஃபியை விட டீ தான் பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் அதே மாதிரி மட்கா டீன்னு சொல்லிட்டு நம்ம இதில் குடிப்போம், பானையில் வந்து சுட சுட டீ ஊற்றி குடிப்போம்ல, குடிப்பாங்கல்ல, அந்த மாதிரியான டீயும் சூப்பராக இருக்குது. இஞ்சி டீ, நார்மல் டீ எல்லாமே 15 ருபீஸ் தான் ஒரு டீ. சில கடையில் 10 ரூபா டீ சொல்கிறாங்க. நல்லாயிருக்கு சூப்பராக. எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருந்தது. முதல் தடவை ஆட்டோவில் தெரியாதே புதுசாக ஒருத்தரும் கூட நம்ம போகிறோம், நம்பி போகிறோமே, பயமாக இருக்குன்னு நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். பட் வந்து அதே மாதிரியே எங்களை கூட்டிகிட்டு போய் கொண்டு விட்டார். அவரே வந்து அவரே வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 பிளேஸ் காமிக்கிறாரு. காருக்கு வந்து 1000 ரூபாய். இந்தந்த பிளேசஸ் டெம்பிள்ஸ் இதெல்லாம் கூட நான் சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் நாங்கள் வந்து பேக்கேஜ் போட்டோம். அது அவர்கிட்ட சொல்லலை. நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து வேணும்னா சொல்கிறேன் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். இதுதான் வந்து எங்களோட டூரோட பிளான் வந்து இதுதான். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வேணும்னா கண்டிப்பாக ஜிடி ஹாலிடேஸ் வந்து ரெஃபர் பண்ணலாம். ரொம்ப வந்து அஃபோர்டபுள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பேக்கேஜ் ஒரு கம்பெனி டீம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு விலாகுக்காக கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். என் கூட சேர்ந்து நீங்களும் Jaipur ல என்னென்ன எப்படி இருக்குன்றதெல்லாம் சுற்றி பார்க்கலாம். போனவங்களுக்கு தெரியும், போகாதவங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த நான் விலாக் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.